சிறகடிக்க ஆசை சீரியலில் மீனா கதாபாத்திரம் நடிச்சிடும் நடிகை gomathi priya அவங்க தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் தன்னுடைய வெற்றி ரகசியம் குறித்து ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க. அந்த பதிவில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க வாங்கன்னு முழுமையாக இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். பிரபல தொலைக்காட்சியில் பிரைம் டைமில் டெலிகாஸ்ட் சீரியல் தானே சிறகடிக்க ஆசை சீரியல். இந்த சீரியலானது டிஆர்பியில் டாப் லெவலில் இருக்க சீரியல் அப்படின்றே சொல்லலாம். இந்த சீரியலை ரசிகர்களை கவர்ந்து சூப்பர் ஹிட்டாக போயிருக்குது. இந்த சீரியலுடைய வெற்றிக்கு காரணம் இந்த சீரியல் நடிக்கிற நடிகை நடிகர்கள் நடிப்பு தான் முக்கிய காரணம்னு சொல்லலாம். இந்த சீரியல் நடிக்கிற நடிகர்கள் எல்லாமே ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமாயிடுறாங்க. அந்த வகையில் இந்த சீரியலில் மீனா கதாபாத்திரம் நடிக்க நடிகை gomathi priya அவங்க தமிழ் ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமாயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க கேரளாவை சேர்ந்தாங்க. இவங்க தற்சமயக்கு மலையாளத்தில் செம்பன்னீர் பூ அப்படிங்கிற சீரியலில் லீடு ஹீரோயினாக நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் தமிழில் சிறகடிக்க சீரியலில் மீனா கதாபாத்திரத்தில் லீடு ஹீரோயினாக நடிச்சு வர்றாங்க. ஒரே நேரத்தில் ரெண்டு சீரியலில் நடிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால gomathi priya கேரளாவுக்கும் சென்னைக்கும் அடிக்கடி ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பிஸியாக நடிகையாக வலம் வந்துக்கிட்டு இருக்காங்க. gomathi priya social மீடியாவில் ஆக்டிவாக இருப்பாங்க. அடிக்கடி வீடியோக்கள்லாம் ஷேர் பண்ணுவாங்க. gomathi priya shooting இல்லாத டைமிங்லாம் அடிக்கடி ட்ராவல் செய்வது, கோயிலுக்கு செல்வதையும் வழக்கமாக வச்சுருக்காங்க. சமீபத்தில் gomathi priya கோயிலுக்கு போயிருக்காங்க. அப்போ எடுத்த ஃபோட்டோவை தன்னுடைய சமூக பக்கங்களில் ஷேர் பண்ணி ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க. அந்த பதிவில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் கொடுப்பதற்காகவே சில நேரங்களில் உங்களுக்கு தெரியாத பயணத்தில் கடவுள் உங்களை அழைத்து செல்வார். அதனால் திட்டங்களை நம்புங்கண்டு gomathi priya அவங்க அந்த பதிவில் சொல்லியிருக்காங்க. இந்த பதிவை பார்த்த ரசிகர்கள் பலருக்கும் gomathi priyaவுடைய வெற்றிக்கான ரகசியமாக இதை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்ட்டு தங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இதுபோன்று சினிமா சீரியல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple 2.0 subscribe பண்ணுங்கள்.